ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நவ கிரகங்களில் முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடிய சனி பகவானுடைய வக்ர நிலைகளை பற்றி தாங்க பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ சனி ஜூலை மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரகதியை வந்து அடைஞ்சிட்டாரு. இந்த வக்ர காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை மிதுனராசினியர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க இருக்கிறார் அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு சனியினுடைய வக்ர காலமானது ராஜ யோகத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு இந்த நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து வரக்கூடிய 138 நாட்களில் கண்டிப்பாக உங்களுக்கு தொட்டது எல்லாமே வந்து துலங்க போகுது. ஸோ இந்த நிலையில் சனி பகவான் எப்போ பயிற்சியாகியிருக்காரு, எவ்வளோ காலம் எந்த இடத்துல இருக்க போகிறார் அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நவ கிரகங்களில் எல்லா கிரகங்களை விட சனி பகவானை பார்த்து தான் எல்லாருக்கும் பயம் அப்படின்றது ஏற்படுது. காரணம் பார்த்தீங்கன்னா அவர் தீமைகளை மட்டும்தான் வந்து கொடுப்பாரு, கஷ்டத்தை மட்டும்தான் கொடுப்பார் அப்படின்னு எல்லாருடைய மனதளவில் ஒரு எண்ணங்களானது இருக்குது. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு தவறான எண்ணம் தான். ஏன்னா சனி பகவான் எல்லாருக்குமே கெடுதல்களை வந்து கொடுக்கறது கிடையாது. சனி எந்த அளவுக்கு கெடு பலன்களை கொடுப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதே போல் சனி பகவான் நல்ல பலன்களையும் கொடுப்பார் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரி சனி பகவான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதை தடுக்கிறதுக்கு யாருமே கிடையாதுங்க. ஸோ அப்படிப்பட்ட சனி பகவான் தற்போது வக்ரகதியில் வந்து இருக்கிறாரு. அதாவது ஜூலை 13ஆம் தேதியே சனி வக்ர பயிற்சி வந்து அடைஞ்சிட்டாரு. ஸோ இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு யோகமான பலன்கள் தான் வந்து கிடைக்க போகுது. ஏன்னா சனி பகவான் பார்த்தீங்கன்னா இப்போது மீன ராசியில தான் வந்து அமர்ந்திருக்கிறாரு. காலச்சக்கரத்தினுடைய 12வது வீட்டில் சனி பகவான் ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்குமே வக்ர நிலையில தான் வந்து இருக்க போகிறாரு. அடுத்து வரக்கூடிய 138 நாட்கள் பார்த்தீங்கன்னா வக்ர நிலையில இருந்து சனி பகவான் பலன்களை வந்து தரப்போகிறாருங்க. இது வரைக்கும் சனி பகவான் கெடுதல்களை கொடுத்து கொண்டிருந்தார் அப்படின்னா இனிமேல் நல்ல பலன்களை வந்து கொடுப்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஜூலை 13ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 3ஆம் தேதி வரைக்குமே இந்த 83 நாட்களுமே தன்னுடைய சொந்த நட்சத்திரமான உத்திரட்டாதியில தான் வந்து பயணிக்க போகிறாரு. அதே போல் அதற்கடுத்து அக்டோபர் 4லேருந்து நவம்பர் 27ஆம் தேதி வரைக்குமே குருவினுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து சனி பகவான் வந்து பயணிக்க போகிறாரு. ஸோ இந்த வகையில் இந்த சனி வக்ர பயிற்சி காலங்களானது மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம், 8க்கு உரியவருங்க. வலி, வேதனை, துக்கம், துயரம், எதிர்பார்க்காத விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடிய இடம்தான். அதாவது பாக்கியத்தை தரக்கூடியவரும் சனி பகவான் தாங்க. இப்போ உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து வக்ரமாகி இருக்கிறாரு.
இந்த ஒரு நேரத்தில் உங்களுக்கு சனி பகவான் என்ன பலன்களை கொடுக்க போகிறார்? வக்ரம் அப்படிங்கிறது என்னங்க? இயல்புக்கு மாறிய ஒரு தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நல்ல விஷயங்களை செய்துட்டு இருந்தாருன்னா அப்படியே மாறி கெடு பலன்களை கொடுப்பாரு. கெடு பலன்களை கொடுத்துட்ருக்காரு அப்படின்னா அப்படியே மாறி நல்ல பலன்களை கொடுப்பாரு. இயல்பு நிலைக்கு மாறிய தன்மை அப்படிங்கிறதுனால தான் இதுவரை வலி, வேதனைகள், இடைஞ்சல்கள் எல்லாம் கொடுத்துட்டு வந்த சனி பகவான் இப்போது அதிலிருந்து உங்களுக்கு விலக்கி கொடுக்க போகிறாரு. ஸோ நிவாரணம் கொடுக்க போகிறாரு. எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வக்ர காலங்கள்னு சொல்லக்கூடிய 138 நாட்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. தொழிலில் நல்ல ஒரு யோகம் வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம்தான். இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகளை மட்டுமே வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். சனி பகவான் கொடுக்க நினைக்கக்கூடியதை வேற யாராலையுமே வந்து தடுக்க முடியாது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா தொழில் விஷயத்தில் இருந்து வந்த அழுத்தம் எல்லாம் நீங்கும். தொழிலில் நல்ல லாபம், முயற்சிகள் எல்லாமே பலிக்குங்க. இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் என்ன முயற்சிகள் வேண்டுமானாலும் எடுக்கலாம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பதவி உயர்வுகள் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஸோ உங்களை புரிஞ்சிக்காதவங்க கூட இப்போ வந்து புரிஞ்சுப்பாங்க. அப்படி ஒரு காலகட்டம் தான். ஸோ கொடுத்த வேலைகளை கூட நீங்கள் திறம்பட செய்து முடித்து அதன் மூலமாக நல்ல ஒரு வளர்ச்சிகளை எல்லாம் பார்ப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொற்காலமாக தான் மிதுனராசி நேயர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர காலம்னு சொல்லக்கூடிய 138 நாட்களுமே வந்து இருக்க போகுது. இந்த நாட்களை உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக நீங்கள் வந்து பயன்படுத்துங்க. புதுசாக வேலை வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை நிச்சயம் வந்து கிடைக்குங்க. ஸோ அதற்குரிய யோகமும் இருக்குது. சனி பகவான் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியதை யாராலையும் தடுக்க முடியாது. அதுவும் மட்டும் இல்லாமல் இவர் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடியதை அளந்தெல்லாம் கொடுக்க மாட்டாருங்க. கொடுக்கணும்னு நினச்சிட்டாரு அப்படின்னா வாரி வழங்கக்கூடிய வள்ளல் தான் சனி பகவான். ஸோ இவர் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் புதுசு புதுசாக நிறைய ஒப்பந்தங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய சொந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்காக பயன்படுத்துங்க. சொந்தமாக தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்ற எண்ணங்கள் பார்த்திங்கன்னா இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒன்று செய்யணும், நம்மளும் வந்து சாதிக்கணும், நம்மளும் வந்து வருமானத்தை பார்க்கணும் அப்படின்ற எண்ணங்களை மிதுனராசினியர்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது வரைக்குமே அந்த எண்ணமே இல்லாமல் இருக்கக்கூடியவங்க கூட கொஞ்சம் சிந்திப்பாங்க. ஸோ ஏதாவது நம்மளும் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி எடுத்து பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எல்லாம் உருவாக்கி கொடுப்பாரு. ஸோ அந்த முயற்சிகள் எல்லாமே இந்த டைமில் நல்லபடியாகவே நடக்குங்க. ஆனால் அகலக்கால் மட்டும் வைக்காதீங்க. தொழில் சார்ந்த முதலீடுகள் போடுறது, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இப்படி எல்லாமே சிறப்பாக தான் உங்களுக்கு நடக்க போகுது. ஸோ இந்த நேரம் நல்ல நேரம் ஆரம்பமாகி இருக்குங்க. ஜூலை 13ஆம் தேதியிலேருந்தே உங்களுக்கு நல்ல காலம் ஆரம்பிச்சிருச்சு. அதாவது சனி பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையை 12வது இடத்தை வந்து பார்க்குறாரு. அதனால் இது வரைக்கும் இல்லாத உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இப்போ கிடைக்கும். மனதில் நிறைவானது இருக்கும். முதலீடுகளில் இருந்து வந்த காரிய தடைகள் எல்லாமே வந்து நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நல்ல ஒரு முதலீடுகளையும் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பயன்பெறக்கூடிய வகையில் யார் மூலியமாவது புதுசாக ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. அதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம்லாம் உருவாகும்.
நல்ல முதலீடுகள் கிடைக்கக்கூடிய நேரம்தான். படித்து முடிச்சாச்சு, வேலையெல்லாம் கிடைச்சாச்சு. அந்த வேலை எப்படியாப்பட்ட வேலையாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உயர்ந்த நிலையில் இருக்கும். வெளிநாடு போய் வேலை பார்க்கணும் அப்படின்ற நினப்புலாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நல்ல சம்பளம் வாங்கணும், பெரிய இடத்துல வந்து வேலை செய்யணும் அப்படின்னு அந்த மாதிரி வெளிநாடு யோகம் மிதுனராசி நேயர்களை இப்போ வந்து காத்துட்ருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இல்லற வாழ்க்கையில் நீங்கள் இழந்திருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், தூக்கம், சுகம், இதிலெல்லாம் எந்த பிரச்சனை இருந்தாலுமே எல்லாமே வந்து நிவர்த்தியாகும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் இல்லறம் இனி சிறப்பாக இருக்குங்க. வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அப்படின்னா தாராளமாக போகலாம். ஏன்னா அதற்குரிய வாய்ப்பும் இருக்குது. விசா ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல அனுகூலம் இருக்குது. ஏழாம் பார்வையாக நாலாவது இடத்தை சனி பார்க்குறாரு. ஸோ ஆரோக்கியத்தில், குடும்பத்தில் என்ன பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்தாலுமே கூட அது எல்லாமே இப்போ வந்து மாறப்போகுதுங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வீட்டில் நல்ல ஒரு அதிர்ஷ்டமானதை கிடைக்க போகுது. அதாவது மிதுனராசிக்காரங்க யாராவது உங்கள் வீட்டில் ஒருத்தர் இருந்தால் கூட போதுங்க, இந்த அத்தனை விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும். வாகனம் வாங்குறதுக்கான யோகமும் இருக்குது. சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை இப்படி எல்லாமே வந்து கிடைக்க போகுது. ஸோ சனி பகவான் எல்லா வகையிலையுமே உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை தான் கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி நேயர்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான யோகம் இருக்குது. அதாவது திருமண யோகம் கூடி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். சனி 10ஆம் பார்வையாக 7வது இடத்தை வந்து பார்க்கறதுனால திருமணத்தில் இருந்து வந்த அத்தனை விதமான தடைகளும் வந்து உங்களுக்கு நீங்கும். ஸோ இந்த மாதிரி தடைகள் எல்லாமே வந்து நீங்கி திருமண யோகம் பார்த்தீங்கன்னா கைகூடி வரக்கூடிய நேரம். எதிர்பாராத வரன் வரும். நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயம் கூட நடக்கும். எதிர்பாராத வகையில் கூட நல்ல விஷயம் நடக்கும். ஸோ அது மாதிரி நிறைய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய சந்தர்ப்பங்கள் வந்து இருக்க போகுது. மக்கள் மட்டும் கிடையாதுங்க, எல்லா வகையில் இருக்கக்கூடியவங்களும் உங்களுக்கு நல்லது தான் செய்ய போகிறாங்க. ஒரு நல்ல ஒரு காலகட்டம். கூட இருக்கக்கூடியவங்களும் சரி, சுற்றி இருக்கக்கூடியவங்களும் சரி, உங்களுக்கு நல்லதை மட்டுமே வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. திருமணம் கண்டிப்பாக வந்து நடக்கும். ஸோ அதற்கான முயற்சிகளை தாராளமாகவே எடுக்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த பிரச்சனைகளும் கூட உங்களுக்கு நீங்கி போயிடும். ஸோ நல்ல ஒரு பாக்கியம் இருக்குது. தந்தைக்கும் நல்லது நடக்குங்க. தந்தைக்கு எதுவும் உடல் நலத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் பிரச்சனை இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து மாறி அவங்களுக்கும் வந்து நல்ல விஷயங்களாக நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுடைய உடல்நிலை நிச்சயம் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பூர்வீக சொத்தில் எதுவும் பிரச்சனைகளை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த பிரச்சனைகளும் எல்லாமே வந்து தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ நிறைய வகைகளில் மிதுனராசி நேயர்கள் முன்னேற்றத்தை மட்டுமே இந்த டைமில் வந்து பார்க்க இருக்கீங்க. ஸோ சனி பகவான் வக்ரமாகி இந்த 138 நாட்களையுமே உங்களுக்கு மிகச் சிறப்பாக மாற்றி கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 138 நாட்கள் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருந்தாலுமே கூட உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த நிலைக்கு போகிறதுக்கு ஒரு ஷார்ட் டைம் பீரியட் அப்படின்னே சொல்லலாம். சிறப்பாக வந்து முன்னேறிடலாம். ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு கூட நடக்காத விஷயங்கள் இந்த 138 நாட்களில் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நடக்கும். ஏன்னா சனி பகவான் அத்தகைய சிறப்பு பெற்றவர், அவ்வளவு சக்தி பெற்றவர். அவர் வந்து உங்களுக்கு பலமாக, அவர் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுதே அந்த நாட்களை வந்து பயன்படுத்திக்கிறது ரொம்பவே புத்திசாலித்தனம். ஸோ கண்டிப்பாக மிதுனராசி நேயர்களாகிய நீங்கள் இந்த நாட்களை பயன்படுத்திப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எல்லாம் குறைவதற்கு கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் நீங்கள் அசைவத்தை தவிர்த்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்றைய தினத்தில் 4 பேருக்கு தான தர்மங்கள் வந்து செய்யுங்க. அதுவே போதுமானதாக இருக்கும். இந்த காலகட்டங்களில் இது மாதிரியான எளிமையான விஷயங்களை எல்லாம் செய்து நல்ல பயன்களை எல்லாம் பெற்றுக்கோங்க. மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலோட இருந்து இணைந்திருங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.